உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு. குருஜி, இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு உழைச்சாலும் சம்பாதிச்சாலும் கடன் இருக்கு. என்னென்னமோ முயற்சிகள் செஞ்சும் கடன் அடைக்க முடியல, பணம் சேர்க்க முடியல. இதுதான் நிறைய நேயர்களுடைய ஒரு கேள்விகளா இருக்கு.
யாருடைய வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீள்மனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா?
ஆமா.
இந்த மாதிரி நீள்மனைகள்ல வாழ்பவர்கள் என்றைக்குமே கடனாளியாகவே வாழ வேண்டிய நிர்பந்தம் தான். அப்ப என்னன்னா, ஏன் நான் இவ்வளவு பிரேயர் பண்ணியும் இவ்வளவு வழிபாடு செஞ்சும் இந்த கெட்ட தசாபுத்தி காலகட்டத்துல அத்தனை ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரத்திலும் எனக்கு ஏன் வெற்றி கிடைக்கலன்னா, ஏன்னா ரிஷபத்துல குரு இருக்கும் பொழுதே அதை நம்ம பண்ணிடணும். மிதுனத்துக்கு மாறும்போது கஷ்டம். அதனால இந்த வருடம் இதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் அது நடக்கும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே தவிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா கடன் தொல்லை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில பணம் நிற்கிறது இல்லை. அதே மாதிரி கடன் தொல்லை பெருகிக்கிட்டே போகுது. இதை நம்ம ஈஸியாக எப்படி வந்து எதிர்கொள்ள முடியும், இந்த கடன் தொல்லையிலேருந்து எப்படி வெளியே வர முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு உழைச்சாலும் சம்பாதிச்சாலும் கடன் இருக்கு. என்னென்னமோ முயற்சிகள் செஞ்சும் கடன் அடைக்க முடியல, பணம் சேர்க்க முடியல. இதுதான் நிறைய நேயர்களுடைய ஒரு கேள்விகளா இருக்கு. இதற்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை அப்படின்னா ஏதாவது இருக்கா?
அதாவதுமா, பொதுவா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில கடன் சுமை அப்படின்றது வரத்துக்கான மிக முக்கியமான கிரகம் அவருக்கு அந்த காலகட்டத்துல நடந்துகிட்டு இருக்கிற தசாபுத்தி தான். அதை தாண்டி அவர் ஜாதகத்திலும் அவர் வாழுகின்ற இடத்திலும் சந்திரனுடைய பலம் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அவர் கடனோடு வாழுகிறாரா இல்லையான்றதை அப்பதான் முடிவு செய்ய முடியும். இப்போ யாருடைய வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீள்மனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா?
ஆமா.
இந்த மாதிரி நீள்மனைகள்ல வாழ்பவர்கள் என்றைக்குமே கடனாளியாகவே வாழ வேண்டிய நிர்பந்தம் தான். அவர் எவ்வளவு சம்பாதித்தாலும் அவருக்குன்னு கடன் அப்படின்ற ஒரு பங்கு என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும்னா இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நீள்மனை அப்படின்னாலே அது சந்திரன் நீச்சம் அடைந்த மனை, அது வந்து விருச்சிக ராசியை குறிக்கிற மனை அப்படின்னு எடுத்துக்கலாமே.
அதாவது செவ்வக மனை அப்படின்னு
செவ்வக மனையில செவ்வகத்தையும் தாண்டிய நீள்மனை.
தாண்டி ஆ எக்ஸ்டெண்டடா இருக்கும்.
இப்போ உதாரணமா வந்து இருபதுக்கு ஐம்பது, இருபதுக்கு அறுபது, இருபதுக்கு எழுபது, நூறு அப்படின்னு இருக்கிற மனைகள் எல்லாத்துலயுமே என்ன இருக்கும் அப்படின்னா கடன் சுமை, ஆசை இல்லாத நிலை கண்டிப்பா இருக்கும்.
ஆமா
நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் தெய்வ நிலையில் தெய்வத்தோடு தொடர்பாகி இருக்கக்கூடிய சமூகத்திற்கு எந்த தானம் கொடுத்தாலும் அதுக்கு பலிதம் இருந்தது. காரணம் என்னன்னா, அக்ரஹார வீடுகளை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அத்தனையுமே நீள்மனையாகத்தான் இருக்கும். ஒரு வீடுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் இங்க தொடங்குனா கிட்டத்தட்ட அது இருநூறு அடி வரை இருக்கும். இந்த மாதிரி நீள்மனைகள்ல வாழக்கூடிய வீடுகள்ல சந்திரன் நீச்சம் அடைந்திருக்கிறது தான் உண்மை. அப்ப சந்திரன் நீச்சம் அடைந்திருந்தா அந்த வீட்டுல வாழ்பவர்களுக்கு பொருளாதார ஆசை இருக்காது. அப்போ அந்த சந்திரன் நீச்சம் அடையும் பொழுது KETHU உச்சமாவது விருச்சக ராசியினுடைய யதார்த்தம். அப்ப KETHU என்பது பொதுப்பணி. அப்போ பொதுப்பணி யாருக்கு வருவா? தன் ஒரு விஷயத்த செய்யணும்னா பொருளுடைய தேடல் இல்லாம இன்னும் ஒருத்தவங்களுடைய கஷ்டத்தை முழுமையா உள்வாங்கி புரிந்து அந்த பக்தியில இருப்பவர்கள் தான் அந்த இடத்துல இருக்க முடியும். அப்போ அந்த மாதிரியான வீடுகள் அந்த காலகட்டத்தில் அமைக்கப்பட்டதுக்கான காரணம் அந்த வீட்டில் வாழ்ந்த மனிதர்கள் தியாக நிலையில் முதல் அடிப்படையில இருக்காங்க, தெய்வத்தோடு நிறைய தொடர்பாகி இருக்காங்க. இப்போ யாருடைய ஜாதகத்துல கெட்ட தசாபுத்தி இருந்து KETHU வலுவாகி இருக்கிறதோ அவங்களுக்கு கண்டிப்பா என்ன இருக்கும் அப்படின்னா நீள்மனை தான் இருக்கும். சோ இப்ப இந்த இடத்துல இருந்து பக்தியில உச்சமாகலாம், ஆனா பணத்திலேயோ குடும்ப வாழ்க்கையிலேயோ அவங்க என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு நிறைவை அடைய முடியாது. அப்ப பணத்தையும் இல்லறத்தில் ஒரு சுகத்தையும் தேடும் பொழுது அது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது. அப்ப அது ஒரு விரக்தியாகிற மாதிரி இருக்கும். அந்த விரக்தியில எடுக்கிற முடிவுகள் தான் தற்கொலை எண்ணம், பிரிவு, டிவோர்ஸ், இப்படி எல்லாம். அப்ப அந்த காலத்துல நீள்மனையில இருந்து பொருள் வேண்டாம் அப்படின்ற ஆசை இருந்தவர்களுக்கு அந்த மனை கொட்டி கொடுக்கும். ஆனா நீள்மனையில இருந்து உறவுகள், பணம் அப்படின்னு ஆசை கேட்டா அது கண்டிப்பா என்ன பண்ணாதுன்னா தராது, தடுத்து நிறுத்தும். காரணம் அது KETHU விஷயம். KETHU வந்து பொருளாதார கிரகத்திற்கு மாறுபட்டவர். அப்ப மொத விஷயம், நம்ம வாழ்க்கையில KETHU வை என்னைக்குமே வலுக்க கூடாது. அப்படி வலுத்துதுன்னா நீங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அப்ப ஞானம் வளர வளர பொருள் நம்மிடத்தில் குறைந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. ஏன்னா ஞானம் இருப்பவர் பொருளை தேடி அலைவது அல்ல. அப்ப என்னன்னா, ஏன் நான் இவ்வளவு பிரேயர் பண்ணியும் இவ்வளவு வழிபாடு செஞ்சும் இந்த கெட்ட தசாபுத்தி காலகட்டத்துல அத்தனை ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரத்திலும் எனக்கு ஏன் வெற்றி கிடைக்கலன்னா உங்ககிட்ட இருந்து KETHU பகவான் இன்னும் விலகல அப்படின்றது அர்த்தம். அப்ப KETHU விலகணும் அப்படின்னா அவங்க கிட்ட என்ன இருக்கணும்னா முத்து இருக்கணும். அந்த சந்திரனுடைய பலம் இருக்கும்போது அவங்க கிட்ட என்னைக்குமே ஆசை இருக்கும். அதனாலதான் ஒரு காலகட்டத்துல வந்து பெண்கள் எப்போதுமே முத்து அணிந்திருக்கணும், முத்துத்தோடு முத்து ஜிமிக்கி. இன்னைக்கு பாருங்க, அந்த மிகப்பெரிய பணக்கார கோவில்கள் அத்தனை கோவில்கள்லயுமே முத்து அங்கி சேவை என்பது ஒண்ணு நடக்கும். அதை அதை பார்த்தாலே கடன் குறைஞ்சிரும். அப்படிப்பட்ட அந்த முத்து தன்மையால சந்திரனை ஆக்டிவேட் பண்ற நாள் வந்து இந்த மாதத்தில் இருக்கிறது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சொல்லணும்னா மே மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு அஸ்த நட்சத்திரம் இணைஞ்சு வருது. இந்த நாள்ல நாம முத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த முத்துல ஒரு முத்து இருந்தா கூட போதும். அந்த முத்துவையே நாம மகாலட்சுமியாக நினைச்சு வழிபாடு பண்ணி அந்த முத்துவை நம்மளுடைய பணப்பெட்டகத்திலோ நம்ம பர்ஸ்லயோ நம்ம செல்லும் இடமெல்லாம் நம்ம எடுத்துட்டு போறோன்ற பட்சத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு சந்திரன் நம்ம கிட்ட ஆக்டிவா இருக்கும். காரணம் என்னன்னா, கெட்ட தசாபுத்தி காலகட்டத்திலும் கெட்ட வாஸ்து தோஷம் உள்ள வீடுகளிலும் அதே போல வந்து சந்திரன் நமக்கு கெட்டு போயிருக்கும் போதும் இந்த முத்து நமக்கு ஒரு பலமா செயல்படும். உடனே கேட்கக்கூடாது, எனக்கு நான் இந்த ராசி இந்த நட்சத்திரம் எனக்கு முத்து ஒத்துக்குமா இப்படின்ற கேள்விக்கு வரக்கூடாது. முதல் விஷயம், சாப்பாடு என்பது சந்திரன் தான். எந்த ராசிக்காரங்க வந்து வெள்ளையா இருக்கிற சாப்பாடை எடுத்துக்கலாம் எடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது விஷயம் இருக்கா? எல்லாருமே பொதுவா எடுத்துக்கிறோம் இல்லையா? சில வாழ்வியல் பொறுப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய மறுவடிவத்துல அந்த முத்து ஒண்ணு, அவ்வளவுதான். இப்ப எப்படி வெள்ளை சாதம் என்பது அனைத்து மனிதனுக்கும் பொதுவானதோ அது போல முத்துவும் அனைத்து மனிதனுக்கும் பொதுவானதுதான். அப்ப அந்த முத்துவை நம்ம எடுத்து பெண்கள் பொதுவா பயன்படுத்தும் போது அந்த வீட்டுல ஆஹ் கண்டிப்பா பெண்கள் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமா அந்த வீட்டுல செல்வ நிலை உயர்ந்தே தீரும்.
தாலியோட சேர்த்து அந்த முத்தை அணியறது.
ஏன்னா பெண் சுபமாக இருக்கும்போது அந்த வீட்டுல சந்தோஷம் என்னைக்குமே நிரந்தரமா இருக்கும். எந்த வீட்டுல மாயை என்ற பெண் இல்லையோ, எந்த வீட்டுல மாயை அப்படின்ற பெண்ணால் நன்மை இல்லையோ, அந்த வீட்டில் உறவு வசியமும் இல்லை, பணவசியமும் இல்லை.
உம்
ஓகேவா? ஒருவேளை இது இல்லாம அவங்க கிட்ட பணம் இருந்ததுன்னா அந்த வாழ்க்கையில அர்த்தமே இல்லை. ஏன்னா அது KETHU என்ற இன்னொருத்தனுக்கு தானம் கொடுக்கறதுக்கு தான் அந்த பணமும் பொருளும் இன்னொருத்த அனுபவிக்கிறதுக்கு தான் ரெடியா இருக்கும்ன்றது அர்த்தம். அப்போ இந்த முத்து நாம என்ன பண்ணணும்னா வர வெள்ளிக்கிழமை ப்ரே பண்ணணுமா, கரெக்டா ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள, காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள ஒரு நார்மலான வாழை இலையில ஒரு கைப்பிடி, நம்ம கைப்பிடி இருக்கு இல்லையா, நம்ம கைப்பிடியால பச்சரிசி எடுத்துக்கணும்.
காலையில்
அதுல மஞ்சள் கலந்துக்கணும். மஞ்சள் கலக்கும் பொழுது நிறைய பேர் தண்ணீர் விடுவாங்க. பட் நம்ம என்ன பண்ணா நெய் விட்டுக்கணும். லைட்டா நெய் விட்டு லைட்டா பன்னீர், ஆமா நெய்யும் பன்னீரும் விட்டு அந்த மஞ்சளை நல்லா கலந்து அரிசியை வச்சுக்கணும்.
அக்ஷதை மாதிரி அதை ரெடி பண்ணி
இதை இப்ப இந்த வாழை இலை மேல வைக்கணும். இந்த வாழை இலை மேல சிங்கிளா ஒரு முத்து இருந்தா போதும், ஒரு முத்து போதும், எப்படியாவது வாங்கிட்டுட்டோம். அது ஒரு முந்நூறு ரூபாயோ நானூறு ரூபாயோ எவ்வளவு வேணாலும் இருக்கும். ஆனா அதை வாங்கிடுங்க எப்படியாவது. ஏன்னா இந்த டைமை விட்டா திரும்ப வர்றது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா.
ஏன்னா ரிஷபத்துல குரு இருக்கும் பொழுது இதை நம்ம பண்ணிடணும். மிதுனத்துக்கு மாறும்போது கஷ்டம். அதனால இந்த வருடம் இதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் அது நடக்கும்.
ஆமா
ஓகேவா? அப்ப என்னன்னா அந்த முத்துவை அந்த பச்சை அரிசியின் மேல வில்வம் இருக்கு இல்லையா, வில்வத்தை வச்சு அதுக்கப்புறம் அதுல வந்து ஒரே ஒரு தாமரை இதழ், ஒரே ஒரு தாமரை தனியா பிச்சுக்கணும். தனியா அந்த ஒரு இதழை பிச்சு அந்த இதழ்ல அந்த முத்து இருக்கிற மாதிரி. ஏன்னா நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த தாமரை இதழ் வந்து பாத்தீங்கன்னா சிப்பி சோழி இது ரெண்டோடைய ஒட்டுமொத்த வடிவாகவே அது தெரியும்.
ஆமா.
சோ அந்த ஒரு இதழ்ல அந்த முத்து இருக்கும் பொழுது அது வந்து சுக்கிர சந்திர சேர்க்கை என்பது ஏற்படுத்தும். இது வந்து நமக்கு சந்திரனை சுக்கிர சந்திர சேர்க்கை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. அப்போ அந்த முத்துவையே நம்ம மகாலட்சுமியா பாவித்து என்ன பண்ணணும் அப்படின்னா மல்லிகை பூ எடுத்துக்கலாம், இல்லைன்னா செண்பக மலர் எடுத்துக்கலாம். இந்த மலர்களால நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசியால் செய்த இட்லி, அந்த இட்லியில வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பால் விட்டு ஊற வைக்கணும். இன்னும் ஒரு நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா ரவா கேசரி, அப்படி இல்லைன்னா பால் பாயசம், இதை வச்சா போதுமானது. வெற்றிலை பாக்கோடு வச்சுக்கணும். மாதுளை பழம் மூணு இருக்கணும். இவ்வளவுதான் இந்த பூஜைக்கு நைவேத்தியம். இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி நான் சொன்ன மலரால என்ன பண்ணணும்னா அந்த முத்த மகாலட்சுமியை பாவித்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு தூப தீப ஆராதனையெல்லாம் காண்பித்து இந்த கடன் சுமை எனக்கு விலகணும், பண வரவு வருவதற்கான முயற்சிகளை என் தொழில நான் மேற்கொள்றேன், ஆனா எனக்கு தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறது. முதல்லமா கடினமான தசாபுத்தி காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு கிடைக்காது மனிதனிடத்திலிருந்து ஆதரவு.
ஆமா,
அப்போ கடன்காரனுக்கு கடன் யாருமே தர மாட்டாங்க. அப்போ மனிதனுடைய ஆதரவுகளை நம்ம இன்க்ரீஸ் பண்றதுதான் நம்ம கிட்ட சந்திரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நமக்கு சந்திரன் நல்லா இருக்க டைம்ல மனிதர்களுடைய உதவி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
கிடைச்சிட்டே இருக்கும். ம்
அப்போ இந்த முத்துவை நம்ம இந்த நாள்ல கரெக்டா வெள்ளிக்கிழமையும் சந்திரனுடைய நட்சத்திரமான ஹஸ்தமும் இணைஞ்சு வர நாள்ல நம்ம அதை ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த முத்துவுடைய வைப்ரேஷன் நமக்கு நல்ல மனிதர்களை, உதவி செய்யக்கூடிய மனிதர்களை, நம் எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த முயற்சிகளும் எண்ணத்துக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைச்சிருச்சுன்னா நம்ம எல்லாத்தையுமே சமாளிச்சிருவோம்ல. இப்ப கடங்காரங்களுக்கு இருக்கிற மெயின் பிரச்சனையே நான் எல்லா எஃபோர்ட்டுமே எடுக்கிறேன், பட் not success. அந்த எஃபோர்ட்டை வின் பண்ண வைக்கக்கூடிய பிரசாதம் தான் நம்ம பூஜை பண்ண போற அன்னைக்கு அந்த வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண போற முத்து. ஏன்னா அது மகாலட்சுமியினுடைய அம்சம். இதை நம்மளுடைய பர்ஸ்ல வச்சுக்கிட்டோம்னாலே கண்டிப்பா அந்த தன்மை ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நம்ம மந்திராவை படிச்சிடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பாக. ஏன்னா எந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணணும் அப்படிங்கறத ஒரு கேள்வி பார்த்துடலாம் குருஜி.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப நான் வந்து மந்திரத்தை படிக்கிறேமா, அதை நீங்க என்ன பண்ணிடுங்கன்னா டிஸ்பிளே பண்ணிடுங்க. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் நமோ பகவதி மாதங்கீஸ்வரி சர்வராஜ வசங்கரி சர்வமுக ரஞ்சினி சர்வஸ்திரீ புருஷ வசங்கரி சர்வதுஷ்ட மிருக வசங்கரி சர்வலோக வசங்கரி ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் ஓம். இந்த மந்திரம் தாமா. இது வந்து பாத்தீங்கன்னா சித்தி லக்ஷ்மி மந்திரம் அப்படின்னு இதற்கு பெயர். இதுல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தாலே தெரியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வசியம் அப்படின்ற சொல் வந்து நிறைய இருக்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க. சங்கரி அப்படின்னாலே கட்டுப்படுதல் அப்படின்றது பொருள். ராஜ அப்படின்னாலே அனைவரும் நமக்கு அடங்குதல் என்று பொருள். அப்போ இந்த மந்திரத்தின் மூலம் நாம் சந்திரனை அடக்கி ஆளலாம் நம் கட்டுப்பாட்டுக்குள். இந்த மந்திரத்தை சொல்லி தான் நம்ம என்ன பண்ணணும்னா நூத்தி எட்டு முறை அர்ச்சனை பண்ணணும். நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். எப்போ? வெள்ளிக்கிழமை ஆறுல இருந்து ஏழு மணிக்குள் நம்ம கரெக்டா சொல்லி அந்த தீபதூப ஆராதனை எல்லாம் முடிச்சுட்டு அந்த முத்தை எடுத்து நம்மளுடைய பர்ஸ்ல அல்லது நம்மளுடைய பேக், நிறைய பேர் பேக் தான் கையில வச்சிருப்பாங்க விஐபிஸ்லாம். இது முக்கியமான ஒரு பொருளா ஒரு சுருக்கு பையிலையோ அல்லது ஒரு மஞ்சள் பையிலையோ வச்சு வச்சுட்டு நம்ம அந்த முத்தை கையில வச்சுக்கிட்டு நம்ம இந்த இடத்துக்கு போறேன், எனக்கு அது காரிய சித்தி ஆகணும்னு இப்ப நான் சொல்லியிருக்கிற மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி அவங்க வேண்டிட்டு எந்த நபரை பார்க்க சென்றாலும் அந்த நபரால் நமக்கு நன்மை இருக்க போறதுன்னா நூறு சதவீதம் வெற்றி ஆயிடும். இது நான் அனுபவத்துல செய்யக்கூடிய பரிகாரம். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணினா நிச்சயமா நூறு சதவீத கடன் சுமை தீரும். குறிப்பா KETHU திசையில் இருப்பவர்கள், KETHU வால் அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், வாழ்க்கையில எவ்வளோ வந்தாலும் வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு கடன் சுமையால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க, என் சொத்துக்கெல்லாம் ஜப்தி ஆகக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொல்றவங்க இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா மூணு மாசத்துல பெரிய ரிசல்ட் தெரியறத கண் கூட பாப்பீங்க. உங்க வாழ்க்கையே மாறுறத கண் கூட உணர்வீங்க.
அருமை குருஜி. ஏன்னா இந்த கடன் அடையிறதுக்கு ஒரு வழி தெரியாம தான் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அருமையான ஒரு வழி சொல்லியிருக்கீங்க. நேர்களே, வர இருக்கிற வெள்ளிக்கிழமை, அதாவது ஒன்பதாம் தேதி மா மே மாதம் ஒன்பது ஐந்து தவற விடாதீங்க. குருஜி சொன்ன அந்த நட்சத்திரத்துல காலையில அந்த சுக்கிர ஓரையில அழகா இந்த பூஜை செய்யறதுனால நமக்கு கடன் அடையறதுக்கான வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்துட்டு இருக்க நேர்கள் உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு திருமணமா, இல்ல திருமண தடையா, அதே மாதிரி வாஸ்து தோஷம் இருக்கு, இல்ல நிறைய மரண நிகழ்வுகளை நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன் தொடர்ந்து, இப்படி எல்லா விதமான பிரச்சனைக்கும் காரணமே பிரம்மஹத்தி தோஷம். இதற்கான தெளிவான ஒரு விளக்கத்தை குருஜி கிளாஸா இரண்டு நாட்கள் மே முப்பது முப்பத்தி ஒன்று இரண்டு நாட்கள் எடுக்கிறாங்க. ஸோ இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷத்தை, உங்க குடும்பத்துல இருக்கவங்களுடைய அந்த தோஷத்தை சுலபமாக நீங்க வந்து விளக்க முடியும். அதற்கான பரிகார விஷயங்களும் குருஜி அந்த கிளாஸ்ல சொல்றாங்க. அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முப்பது முப்பத்தி ஒன்று மேக்கான இந்த பிரம்மகத்தி தோஷம் கிளாஸ்ல கண்டிப்பா நீங்க வந்து பார்ட்டிசிபேட் செஞ்சு உங்களுடைய ஃபேமிலியில இருக்கிற அந்த பிரம்மஹத்தி தோஷம் விடுபடுறதுக்கான ஒரு வழிகளை பார்க்கணும். இதே மாதிரி தொடர்ந்து முத்தான அருமையான பதிவுகள் நீங்க நேயர்களுக்காக கொடுக்கணும். இதுதான் நிறைய நேயர்கள் உங்ககிட்ட கேட்டிருக்காங்க குருஜி. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.